நூற்றி ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் ரொம்ப தீவிரமாக பதிவாகிட்டு இருக்குங்க. கடந்த வருடத்தை காட்டிலும் அதிகப்படியான வெப்பம் பதிவாகிட்டு இருக்கு. இதற்கான காரணம் அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகி தமிழ்நாட்டை ஏமாற்றி மற்ற மாநிலங்களில் கரை கடந்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஈரப்பதத்தை முறிந்து கொண்டு வெப்பநிலையை ரொம்ப தீவிரமாக்கி விட்டுருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். நம்ம வானிலை அறிக்கையில் இது குறித்து நம்ம மிக விளக்கமாக நம்ம சொல்ல போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கனமழை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நிறைய மாவட்டங்களில் மழையினுடைய தீவிரம் இல்லாததுனால மிக கடுமையான அனல் காற்று பகல் நேரங்களில் ஒரு கோடை காலங்களில் எப்படிப்பட்ட ஒரு அனல் காற்று வீசுமோ அப்படிப்பட்ட ஒரு அனல் காற்று தான் இப்போ வீசிக்கிட்டு இருக்கு. வரப்போகிற நாட்களில் கடலோர மாவட்டத்திலையும் ஒரு பக்கம் மழை வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உள் மாவட்டத்திலும் கணிசமாக நமக்கு மழையினுடைய தீவிரம் உறுதியாக அதிகரிக்கும். என்னென்ன அப்படின்னு சொல்லி தான் நம்ம மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். கடைசி வரை வானிலை அறிக்கையை கேட்டு நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. தமிழ்நாடு முழுவதுமாகவே பெரும்பாலான மாவட்டங்களில் பகல் நேர வெப்பம் மிக தீவிரமடையும். அதில் நம்ம வந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர் வட மாநிலங்கள் முழுவதுமாக நூற்றி மூன்று ஃபாரன்ஹீட் முதல் நூற்றி ஐந்து டிகிரி ஃபாரன்ஹீட் வரைக்கும் வெப்பம் பதிவாகும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் இருக்குது. தயவு செய்து பகல் நேரங்களில் பெரும்பாலும் வெளியே செல்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. பொதுவாக இந்த வார்த்தையை நம்ம கோடை காலங்களில் தான் சொல்லுவோம். ஆனால் செப்டம்பர் மாதத்தில் சொல்ல வேண்டியதான சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கு. வெயிலுடைய தாக்கம் அதிகரிச்சிருக்கு. இதிலிருந்து நம்ம தப்பிக்க போகிறோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம தப்பிக்கலாம். எப்போ அப்படின்னா இந்த செப்டம்பர் இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பதுக்குள்ள பரவலாக மழை பொழிவுகள் கடலோர மாவட்டத்தில் ஆரம்பிக்க போதுங்க. அதை நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். செப்டம்பர் இருபது முதல் படிப்படியாக கடலோர மாவட்டங்களில் சில இடங்களில் மிதமான மழையாக பெய்யும். ஒரு சில இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இன்னும் ஒரு மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் வெயில் அதிகமாக தான் இருக்கும். பெரிதளவில் நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது வந்து பகுதியாக சாரல் மழை மற்றும் லேசான மழையாக சில இடங்களில் பதிவாக வாய்ப்புகளும் இருக்குது. அதற்காக நமக்கு மழை பெய்யாமல் போயிடும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. கடலோர மாவட்டத்தில் சில இடங்களில் நமக்கு அந்த சாரல் மழை, மிதமான மழைக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதிகாலை நேரங்களில் கூட நீங்கள் எதிர்பார்க்கலாம். பகல் நேரங்களில் கண்டிப்பாக நமக்கு வெயில் குறையாதுங்க, ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இரவு, நள்ளிரவு அல்லது அதிகாலையில் வேணால் சில நேரங்களில் அவ்வப்போது நமக்கு மிதமான மழை வேணாலும் பதிவாகும்.
அடுத்ததாக கனமழை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று அல்லது இருபத்தைந்து, இருபத்தி ஆறு போன்ற தேதிகள் இந்த நாட்களுக்குள்ள பரவலாக நமக்கு மழை பொழிவுகள் கடலோரத்தில் அதிகரித்து சில இடங்களில் கனமழையும் கொட்டி தீர்க்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதே சமயங்களில் பகல் நேரங்களில் வெயிலும் காணப்படும், இரவு நேரங்களில் மிதமான மழையும் வரக்கூடும். செப்டம்பர் கடைசி வாரங்களில் வட தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டங்களில் பரவலாக தொடர்ந்து அவ்வப்போது மிதமான மழை அப்படிங்கிறது பதிவாகும். இப்போ ஏற்கனவே சொன்னது போல ஒரு நா நான்கு ஐந்து நாட்கள் இப்போ நமக்கு வெப்பநிலை வந்து ரொம்ப தீவிரமாக இருந்தாலும் பரவலான மழை பொழிவுகள் செப்டம்பர் கடைசி வாரத்தில், அதுவும் தமிழ்நாடு முழுவதும் கூட இல்லை, ஒரு சில மாவட்டத்தில் மட்டும் பரவலாக நமக்கு மழை அதிகமாகி கனமழை வரைக்கும் பதிவாகும். அதுக்கப்புறம் அக்டோபருக்குள்ள நம்ம போக போகிறோம். இந்த அக்டோபர் மாதத்திலுமே கூட ஆரம்பத்தில் நமக்கு மழையினுடைய தீவிரம் சற்று குறைவாக இருக்கிறது போல தான் தெரியும். இந்த பருவமழை, குறிப்பாக வடகிழக்கு பருவமழை ஆரம்பித்து விட்டது அப்படின்னு எப்போ உங்களுக்கு செய்திகள் வருகிறதோ அன்று முதலாக மழையினுடைய ஆட்டம் ஆரம்பிக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழையை ரொம்ப சாதாரணமாக நினைச்சிடாதீங்க. இப்போ பாருங்க, எந்த அளவிற்கு வெயில் கொளுத்திக்கிட்டு இருக்கோ அந்த அளவிற்கு மிக கடுமையான ஒரு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்திட்டு தான் இந்த வடகிழக்கு பருவமழை முடிவடையும். மழை தீவிரம் மிக மிக அதிகம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். புயல் சின்னங்கள், தாழ்வு பகுதிகள், தாழ்வு மண்டலங்கள், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள் என அடுத்தடுத்து நவம்பர் டிசம்பர் மாதங்களில் ஓய்வு கொடுக்காமல் அடுத்தடுத்து உருவாகக்கூடும். உருவாகி தமிழ்நாட்டை நோக்கி நகர்ந்து அதிக அளவு மழை பொழிவு, வரலாறு காணாத மழையும் நிச்சயம் பதிவாகிறோம். இந்த செப்டம்பர் மாதங்கள்ல இந்த வெயிலை பார்த்து நம்ம பயப்படணும்னு அவசியம் இல்லை. தண்ணீர் பற்றாக்குறை அப்படிங்கிறதுல நமக்கு வந்துடாது, அந்த அளவுக்கு நமக்கு மழை கைவிட்டுறாது. நிச்சயமாக எல்லா மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழையினுடைய தீவிரம் உறுதியாக அதிகரிக்கும். சரி, தென் மாவட்ட பகுதிகளுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க தான் போகிறோம். மதுரைங்க, மதுரையில நூத்தி ஐந்து டிகிரி ஃபாரன்ஹீட் வரைக்கும் வெப்பம் பதிவாகிட்டு இருக்கு. சிவகங்கை, விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள் எல்லா இடங்களுக்கும் பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் நூற்றி மூன்று முதல் நூத்தி ஐந்து டிகிரி ஃபாரன்ஹீட் வரைக்கும் வெப்பம் பதிவாகியிருக்கு. இப்போ இன்றைக்கும் நாளைக்கும் நூத்தி ஆறு அல்லது நூத்தி ஏழு வரைக்கும் நமக்கு வந்து பதிவாகலாம். தென் மாவட்டங்களிலோ அல்லது உள் மாவட்டங்களிலும் இந்த வெப்பநிலையானது நிச்சயமாக அதிகரிக்கும். அந்த அளவிற்கு இப்போ நம்ம செல்சியஸ்ல சொல்லணும் அப்படின்னா நாற்பது டிகிரி செல்சியஸ் அல்லது நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இது செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே தென் மாவட்ட மக்களுக்கு ஒரு சின்ன ஒரு வருத்தமான விஷயம், எல்லா இடங்களுக்கும் கனமழை அதிகமாக தீவிரமாக போறது கிடையாது. வெயிலுடைய தாக்கம் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். அங்கொன்றும் இங்கொன்றுமாக லேசான மழை, சாரல் மழை, ஒரு மிதமான மழை வரைக்கும் அதிகபட்சம் வரலாமே தவிர மிக கனமழையோ அல்லது அதி கனமழையோ தென் மாவட்டத்திற்கு கிடையாது. சென்னை கூட மழை கிடைச்சிரும். இப்போ அடுத்து வரக்கூடிய மூன்று நான்கு நாட்களுக்கு அப்புறம் சென்னையில கூட நமக்கு மழை கிடைச்சிரும். ஆனால் தென் மாவட்டங்கள்ல கொஞ்சம் ஆங்காங்கே மழை பற்றாக்குறை தென்படுகிறது. கண்டிப்பாக இந்த வடகிழக்கு பருவமழையில எல்லா மாவட்டங்களிலும் இந்த மழை பூர்த்தி செய்யும் நம்பிக்கையோடு இருங்க.
தென் மாவட்டங்கள் பற்றி நம்ம பார்த்தோம். டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பகல் நேரங்களில் வெப்பநிலை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாகவே இருக்கும். மழை வாய்ப்புகள் சற்று குறைவு தான். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் மழை பகுதிகள் குறிப்பாக கனமழை வந்து தீவிரமாகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் மலைப்பகுதிகளில் கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை சற்று குறைவாகவும் லேசானது முதல் மிதமான மழை மட்டும் ஆங்காங்கே மேற்கு தொடர்ச்சியில் இருக்கும். ஏன்னா பொதுவாக இந்த தென்மேற்கு பருவமழையில் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர்ல அதிக அளவு நம்ம மழையெல்லாம் நம்ம பார்ப்போம். ஆனால் இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு அங்கே மழை குறைவாக தான் இருக்கும். உறுதியாக இந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் வடகிழக்கு பருவமழையில சிறப்பான மழை உண்டு. அனைத்து மாவட்டங்களுக்கும் இந்த மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை செப்டம்பர் மாதத்துல பதிவாகாவிட்டாலும் வரக்கூடிய வடகிழக்கு பருவமழையில எல்லா மாவட்டங்களுக்கும் நூறு சதவீதம் பதிவாகும். இதுல இருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், செப்டம்பர்ல தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் நூறு சதவீதம் கனமழை கொட்டி தீர்க்க போறது கிடையாது. சில மாவட்டங்கள்ல மழை பற்றாக்குறையோட தான் அக்டோபர் மாதத்துக்குள்ள நம்ம நுழைய போகிறோம். சில மாவட்டங்கள்ல சராசரியான மழை கிடைச்சிருக்கும். சில மாவட்டங்கள்ல இயல்புக்கு ஒட்டிய மழையும், சில மாவட்டங்கள்ல இயல்பான மழை பொழிவும், சில மாவட்டங்கள்ல இயல்புக்கு மிகவும் குறைவான மழை பொழிவே இந்த செப்டம்பர் மாதங்கள்ல கிடைக்க போகுது. ஆனா வரக்கூடிய அக்டோபர் மாதம் அப்படி கிடையாது. ஏன்னா அந்த வடகிழக்கு பருவமழை தொடங்கும் பொழுது வடகிழக்கு பருவக்காற்று தமிழ்நாட்டை நோக்கி வீச தொடங்கும். தாழ்வு பகுதிகளும் தாழ்வு மண்டலங்களும் அதிகமாக தமிழ்நாட்டை நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக நல்ல ஒரு மழை தீவிரமும் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். இது எப்போங்க தொடங்க போகுது அப்படின்னா வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் அடுத்த மாத இறுதியில தொடங்கும். ஆனா அதுக்கு முன்னாடி இந்த வெப்பநிலை உயர காரணம் நம்ம சொல்லியிருந்தோம். கடந்த நாட்கள் வங்கக்கடல் பகுதிகளில் அடுத்தடுத்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து உருவாகி வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்ததன் காரணமாகவே நமக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் மிஞ்சிருச்சு. வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு சிறப்பான மழை அடுத்து வரும் நாட்கள்ல கொடுக்கறதா இருந்தாலுமே கூட இந்த தாழ்வு பகுதிகள் எல்லாமே வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்ததுனால தமிழ்நாடு கிட்ட வந்து அதுக்கப்புறம் வடமேற்கு திசை நகர்ந்திருந்தா பரவாயில்ல. இது ரொம்ப அதிக தொலைவுல வடமேற்கு திசையில நோக்கி நகர்ந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஈர ஈரப்பதத்தையும் உறிந்து கொண்டு ஒரிசா, மேற்கு வங்கம், சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ் போன்ற மாநிலங்கள்ல போனதுனால நமக்கு வெப்பநிலையானது ரொம்ப அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. ஆகவே வடகிழக்கு பருவமழை அடுத்த மாத இறுதியில தான் தொடங்க போகுது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. அக்டோபர் இறுதியில நமக்கு பருவமழை தொடங்கி படிப்படியாக நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு நமக்கு மழையினுடைய தீவிரமும் அதிகமாக கொடுக்கக்கூடும். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.